நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடி வர வேண்டுமா? கஷ்டங்கள் மறைந்து அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்ட வேண்டுமா? நான் செய்த இந்த ஒரு மாற்றத்தை மட்டும் கவனியுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழ்நாள் முழுவதும் எதையாவது தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். பணம், நிம்மதி, வெற்றி. ஆனால் இவை அனைத்தையும் நம்மிடம் காந்தம் போல ஈர்க்கும் ஒரு ரகசிய சாவி நம்மிடமே இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் நன்றி உணர்வு. பிரபஞ்சத்திடம் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி கூறுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்சம் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கும். இதை நிரூபிக்கும் ஒரு அற்புதமான கதையை இன்று பார்ப்போம். உங்களிடம் எதுவும் இல்லையா? கடவுள் உங்களை மறந்துவிட்டார் என்று நினைக்கிறீர்களா? இன்றே இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இன்று இந்த வீடியோ முடிவில் நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையில் பணம், அமைதி, வாய்ப்புகள், நல்ல மனிதர்கள் எப்படி வர ஆரம்பிக்கிறது என்பதை ஒரு சக்தி வாய்ந்த கதையோடு பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீர்கள். ஏனெனில் இது உங்கள் விதியை மாற்றக்கூடிய ஒரு செய்தி. அந்த வார்த்தை என்ன தெரியுமா? நன்றி. இந்த உலகத்தில் சிலர் கடுமையாக உழைக்கிறார்கள். ஆனாலும் வாழ்க்கை மாறவில்லை. சிலர் சும்மா இருக்கிறார்கள். ஆனாலும் அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வருகிறது. வித்தியாசம் எங்கே? அவர்கள் நன்றி சொல்லும் விதத்தில். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பு ஜெய் மகாலட்சுமி பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஜெய் மகாலட்சுமி என்று டைப் செய்யுங்கள். மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுதான் எங்களுக்கு பெரிய பலம். ஒரு உத்வேகக் கதை. நன்றி சொன்ன பிச்சைக்காரனும் மாறாத விதியும். ஒரு ஊரில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் எப்போதும் எதற்கெடுத்தாலும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பான். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? கடவுள் எனக்கு ஏன் எதையும் கொடுக்கவில்லை என்பதுதான் அவன் அன்றாட புலம்பல். ஒருநாள் ஒரு ஞானி அவனைச் சந்தித்தார். அவர் அவனிடம் ஒரு சிறிய பயிற்சியைக் கொடுத்தார். இன்று முதல் உன்னிடம் இருப்பவைக்காக நன்றி என்று மட்டும் சொல். இல்லாதவற்றை நினைக்காதே. அவன் முதலில் தயங்கினான். கையில் காசில்லை, உண்ண உணவில்லை, இதில் எதற்கு நன்றி சொல்வது என்று நினைத்தான். ஆனால் ஞானியின் சொல்லுக்காக இன்று நான் உயிரோடு இருப்பதற்கு நன்றி என்று சொன்னான். மதியம் ஒரு வேளை உணவு கிடைத்தபோது இந்த உணவுக்கு நன்றி என்றான். தங்குவதற்கு ஒரு மரத்தடி நிழல் கிடைத்தபோது இந்த நிழலுக்கு நன்றி என்றான். அதிசயம் நடந்தது. நாட்கள் செல்லச் செல்ல அவனது எண்ண ஓட்டம் மாறியது.
அவன் முகத்தில் ஒரு பொலிவு வந்தது. அவனது நேர்மறை ஆற்றலை பார்த்து மக்கள் அவனுக்கு உதவ முன்வந்தனர். அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. ஒரு வருடத்தில் அவன் மிகப்பெரிய தொழிலதிபராக மாறினான். அவன் செய்த ஒரே விஷயம் குறை சொல்வதை நிறுத்திவிட்டு நன்றி சொல்லத் தொடங்கியதுதான். பிரபஞ்சத்தின் கதவு அவனுக்காகத் திறந்தது. தினமும் நீங்கள் சொல்ல வேண்டிய 5 நன்றி உறுதிமொழிகள். 1. எனக்கு கிடைத்துள்ள இந்த அற்புதமான உயிருக்கும் ஆரோக்கியத்திற்கும் பிரபஞ்சத்திற்கு கோடி நன்றிகள். 2. என் வாழ்வில் வரும் ஒவ்வொரு செல்வத்திற்கும் வாய்ப்பிற்கும் நான் மனதார நன்றி கூறுகிறேன். 3. என்னைச் சுற்றி இருக்கும் அன்பான மனிதர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி. 4. எனது தேவைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் நிறைவேறுவதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி. 5. இன்று எனக்கு நடக்கப் போகும் அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் முன்கூட்டியே நன்றி. நண்பர்களே, பிரபஞ்சம் என்பது ஒரு எதிரொலி போன்றது. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதுவே உங்களிடம் திரும்ப வரும். நீங்கள் குறை கூறினால் குறைகளே வந்து சேரும். நீங்கள் நன்றி கூறினால் நன்றிக் கடனாக பேரதிர்ஷ்டம் வந்து சேரும். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தயாராகுங்கள். இப்போ நான் உங்களை கேட்டுக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று நினைக்கிறீர்களா? இன்று முதல் நன்றி சொல்லுங்கள். எழுந்தவுடன், சாப்பிடும் முன், தூங்கும் முன் நன்றி பிரபஞ்சமே என்று மனதார சொல்லுங்கள். நீங்கள் நன்றி சொன்னால் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யும். இப்போதே இந்த பதிவின் கமெண்ட் செக்ஷனில் நன்றி, thank you என்று பதிவிடுங்கள். பிரபஞ்சத்திடம் உங்கள் நன்றியை தெரிவிக்க இதுவே முதல் படியாக இருக்கட்டும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அவர்களது வாழ்விலும் மாற்றம் மலரட்டும். இந்த வீடியோ உங்களுக்குள் ஒரு சின்ன மாற்றம் கூட ஏற்படுத்தினால் லைக் செய்யுங்கள். நன்றி பிரபஞ்சமே என்று எழுதுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். Buddha Shastra உங்கள் வாழ்க்கையில் ஒளி கொண்டு வருவதற்காக.